naamtamilarkatchi ஏன் இந்த தலைப்பை தேர்ந்தெடுத்து இந்த இடத்துல பொதுக்கூட்டம் போட்டிருக்கு? உலகை மீட்போம், உலகை காப்போம். ஒரு மனிதன் ஒரு நாள் முழு உடல்நலத்துடன் வாழ மூன்று தேவைப்படுகிறது. ஒன்று, காற்று, சுத்தமான காற்று தேவைப்படுகிறது. இரண்டு, தூய குடிநீர் தேவைப்படுகிறது. மூன்று, நல்ல உணவு தேவைப்படுகிறது. ஆனா இந்த மூன்றுமே இன்னைக்கு தரமா இருக்கா, சுத்தமா கிடைக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடைக்கிறது கிடையாது. மூன்றுமே இன்னைக்கு நஞ்சாகி போயிருச்சு. நாம் உண்ணுகிற உணவு இன்னைக்கு நஞ்சாகி போயிருச்சு. இன்னைக்கு குழந்தைகள் குடிக்கக்கூடிய தாய்ப்பால் நஞ்சாகி போயிடுச்சுன்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. நாம் சுவாசிக்கிற காற்று இன்னைக்கு நஞ்சாகி போயிருச்சு. இன்னைக்கு இந்த மூணு நஞ்சாகி போச்சுன்னா அது காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம பாரம்பரியமா நம்ம செஞ்சுட்டு வந்த வேளாண்மையை விட்டுட்டு செயற்கை வேளாண்மைக்கு என்னைக்கு நம்ம போனோமோ, நவீன வேளாண்மைக்கு என்னைக்கு நம்ம போனோமோ, அன்னைக்குதான் இந்த மூணுமே நஞ்சாகி போயிருச்சு. இந்தியாவுல உணவு பஞ்சம் சொன்னாங்க. இந்தியாவுல உணவு பஞ்சம் ஏற்பட்டு விட்டது. அதனால் பசுமை புரட்சின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அந்த பசுமை புரட்சி திட்டத்தின் மூலமா ரசாயன உரங்களை வேளாண்மைக்கு கொடுத்தாங்க, விவசாயிகிட்ட கொடுத்தாங்க. பூச்சிக்கொல்லி மருந்துகளை விவசாயிகிட்ட கொடுத்தாங்க. இந்த பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்துங்க, இந்த ரசாயன உரங்களை பயன்படுத்துங்க, அதிகமா விளைச்சல் கிடைக்கும், அதிகமா விளைச்சல் கிடைக்கும்னு சொல்லி கொடுத்தாங்க. நம்ம விவசாயிகளும் பயன்படுத்தினாங்க. ஆனா கொஞ்ச நாள்லயே மண்ணு மலரா போயிடுச்சு. கொஞ்ச நாள்லயே நம்ம மண்ணு வந்து பாழ்பட்டு போயிடுச்சு. மக்களே, இந்த அரசு நம்ம கிட்ட கொடுத்த, இந்த தனியார் முதலாளிகள் நம்ம கிட்ட கொடுத்த ரசாயன உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள் எங்க இருந்து வந்தது அப்படின்னு நம்ம பார்க்கணும். இரண்டாம் உலக போர் நடந்தது. அந்த இரண்டாம் உலக போரின் போது நிறைய வெடிமருந்து கம்பெனிகள் வந்து நிறுவனங்கள் உருவாகியது. அப்போ போர் முடிஞ்சிருச்சு, மீதம் வந்து வெடிமருந்துகள் இருக்கு. இதை என்ன பண்ணாங்க தனியார் முதலாளிகள் எல்லாம் யோசிக்கிறாங்க. அப்படி யோசிக்கும் போது இந்தியா உட்பட பல இடைச்சார நாடுகள் இந்த இடத்துல இருக்கு, இந்த உலகத்துல இருக்கு. இந்த இந்தியா போன்ற நாடுகளுக்கு நம்ம இந்த வெடிமருந்துகளை நம்ம ரசாயன உரமாக மாற்றி நம்ம ஏற்றுமதி செய்தோம்னா நம்ம நல்ல லாபம் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதே போல அனுப்பி வைக்கிறாங்க. நம்மளும் என்ன பண்ணோம், வாங்கி பாரம்பரியமா நம்ம செஞ்சுட்டு வந்த வேளாண்மை முறையை விட்டுட்டு நவீன முறையில அதிக விளைச்சல் கிடைக்குது அப்படிங்கிறதால நம்ம நம்ம இயற்கை வேளாண்மையை கைவிட்டு நவீன முறையில ரசாயன வேளாண்மையை கையெடுத்து அவங்க கொடுத்த உரங்களை பயன்படுத்தணும், பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்தணும். மண்ணு பாழ்பட்டு போயிடுச்சு, மண்ணு பாழ்பட்டு போயிடுச்சு. அன்பான மக்களை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு வரையும் அமெரிக்கா இந்தியாவுக்கு பூச்சிக்கொல்லி மருந்துகளை ஏற்றுமதி செய்யுது. எவ்வளவு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாயிரம் கிலோ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாயிரம் கிலோ பூச்சி மருந்து ரசாயன உரங்களை ஏற்றுமதி செய்து இந்தியாவுக்கு. இதுல என்ன கவனிக்கணும்னா, அமெரிக்கா அந்த பூச்சிக்கொல்லி மருந்தையும் அந்த ரசாயன உரங்களையும் தன் நாட்டுல தடை செஞ்சது. ஆனா இந்தியாவுக்கு ஏற்றுமதி பண்ணுது. எவ்வளவு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாயிரம் கிலோ. எப்படிப்பட்ட நட்புறவு பாருங்க இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும். அந்த பூச்சிக்கொல்லி மருந்துகளை வாங்கி நம்ம பயன்படுத்த தொடங்கணும். இன்னைக்கு மண்ணு மலரா போயிருச்சு. போய் சிந்திச்சு பாருங்க. ஒரு விவசாயி இருந்தார் தென்கொரியாவுல, லீ கியூ அப்படின்னா ஒரு விவசாயி இருந்தாரு. அந்த தென்கொரியா முழுக்க முழுக்க பாரம்பரியமான முறையில விவசாயம் செஞ்சுட்டு வந்தாங்க. இவர் மாற்ற என்ன பண்ணாரு? நான் ரசாயன உரங்களை பயன்படுத்தி, நான் பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்தி நான் விவசாயம் செய்ய போறேன் அப்படின்னு அந்த பாரம்பரிய விவசாயத்தை உடைத்து நவீன முறையில விவசாயம் செய்ய போறேன்னு வந்தாரு. விவசாயம் செஞ்சாரு. என்ன நடந்தது தெரியுமா? அந்த அரசு தூக்கி வச்சு கொண்டாடிய அந்த விவசாயி, நல்ல விவசாயி, சிறந்த விவசாயி, நட்சத்திர விவசாய உருவெடுத்தாரு. அரசு விருதெல்லாம் கொடுத்தது. அந்த தென்கொரியாவே திரும்பி பார்த்தது, இவருக்கு எப்படி அதிக விளைச்சல் கிடைக்குது அப்படின்னு திரும்பி பார்த்தது. எல்லாம் கொஞ்ச நாள் தான். மண்ணு மலரா போயிடுச்சு, விவசாயம் செய்ய முடியல, வாகன கடனுக்கு வட்டி கட்ட முடியல. நிலைமை என்னாச்சு தெரியுமா? அந்த விவசாயி சாகிற நிலைமைக்கு தள்ளப்பட்டான். அப்போ அந்த விவசாயி வந்து அந்த லீக்யூன் வந்து லீக்யூன் வந்து என்ன முடிவெடுத்தாரு? நம்ம பாதிக்கப்பட்டோம் அந்த ரசாயன விவசாயத்தால, நம்ம பாதிக்கப்பட்டுட்டோம், இனிமேல் இந்த நாட்டுல வேற யாரும் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்றதுக்காண்டி தென்கொரியா முழுவதும் போய் பரப்புரை செஞ்சாரு. தென்கொரியா முழுவதும் போய் பரப்புரை செஞ்சாரு. ரசாயன உரங்களை பயன்படுத்தாதீங்க, பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்தாதீங்க, மண்ணு மழை போயிடும், நம்மளுடைய எதிர்கால தலைமுறை நாசமா போயிடுவாங்கன்னு அவர் தென்கொரியா முழுவதும் போய் பரப்புரை செஞ்சாங்க. பக்கத்து பக்கத்து நாடுகளெல்லாம் போய் அவர் பரப்புரை செஞ்சாரு. அவர் விழிப்புணர்வு பரப்புரை மேற்கொண்டாரு. இதுக்கெல்லாம் காரணம் யாரு பார்த்தாரு? இதுக்கெல்லாம் காரணம் டபிள்யூ டி ஓ, உலக வர்த்தக மையம் தான். அந்த உலக வர்த்தக மையம் என்ன விலையில போட சொல்லுவோ அதெல்லாம் வந்து நாடுகள் பயன்படுத்துது. என்ன பூச்சிக்கொல்லி மருந்தை பயன்படுத்த சொல்லுவோ அதெல்லாம் அந்த நாடுகள் வந்து பயன்படுத்துறாங்க. அப்போ நம்ம இந்த தென்கொரியா அரசாங்கத்துக்கு போராட்டத்துல எந்த பயனும் இல்லை. அதுக்கு மாறா டபிள்யூ டி ஓ, இந்த வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன், இதை எதிர்த்து நம்ம போராடணும்னு முடிவு பண்ணி அவர் என்ன பண்றாரு, எங்கெல்லாம் இந்த டபிள்யூ டி ஓ மாநாடு நடந்தோ அங்கெல்லாம் போய் விவசாயிகளை கூட்டிட்டு போய் போராட்டம் நடத்துறாரு. ஒரு முறை காம்போ அப்படிங்கிற நகர்ல டபிள்யூ டி ஓ மாநாடு நடக்குது. நம்ம பாதிக்கப்பட்டது போல இனி உலகத்துல எந்த விவசாயியும் இன்னைக்கு பாதிக்கப்படக்கூடாது அப்படின்றதுக்காண்டி தன்னுடைய கத்தி எடுத்து கழுத்தை எடுத்து அவர் செத்து போனார். ரசாயன உரங்களை பயன்படுத்தாதீங்க, பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்தாதீங்க, இயற்கை வேளாண்மையை நீங்க பண்ணுங்க, பாரம்பரியமா செஞ்சுட்டு வந்த வேளாண்மையை நீங்க பண்ணுங்கன்னு கழுத்தறுத்து செத்து போனார். அந்த லீக் லீக் படிச்சுட்டு வந்த நாம் தமிழர் கட்சி நாங்க தேர்தல் வாக்குறுதியில நாங்க கொடுத்தோம். என்ன கொடுத்தோம்? நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த உடனே ரசாயன உரங்களை தடை செய்து இயற்கை வேளாண்மையை மீட்டெடுப்பதே முதல் கடமை, நாம் தமிழர் கட்சி முதல் கடமை என்று நாம் தமிழர் கட்சி நாங்க தேர்தல் அறிக்கையில வாக்குறுதியா நாங்க கொடுத்தோம். வேற யாரும் கொடுக்கல. திமுக கேட்க சொல்லுங்க, இது குறித்து என்ன நிலைப்பாடு கேளுங்க, பதில் இருக்காது. அதிமுக போய் கேளுங்க, இயற்கை வேளாண்மை பண்றதா இல்ல செயற்கை வேளாண்மை பண்றதான்னு கேட்டு பாருங்க, அவங்க கிட்ட பதில் இருக்காது. ஏன்? இங்க தமிழ்நாட்டுடைய மக்களை, தமிழ்நாட்டு மக்களை கடங்காரன் ஆக்குனதே உலக வங்கி கிட்ட இத்தனை கோடி மக்கள் இருக்கிறாங்க, நாங்க இவ்வளவு வளர்ச்சி பாதைக்கு நாங்க கொண்டு போக போறோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பல லட்சம் கோடி இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு கடனை வாங்கி வச்சது யாரு? இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள், இந்த மு க ஸ்டாலின் அவர்கள், இவர்கள் தான். அதனால இவர்கள் அந்த டபிள்யூடிஓக்கு எதிராக, உலக வங்கிக்கு எதிராக இவங்க செயல்பட மாட்டாங்க. நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்க திமிரோட போவோம். மறுபடியும் சொல்றேன், நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த உடனே ரசாயன உரங்களை தடை செய்துவிட்டு பாரம்பரியமான முறையில இயற்கையான வேளாண்மையை கையெழுத்துதான் நாம் தமிழர் கட்சியோட முதல் வேலை. நாங்க மறுபடியும் அவங்க பதிவு பண்றோம். இப்ப சிந்திச்சு பாருங்க, இவங்க இது குறித்து வாயை வந்து பேச மாட்டாங்க, பேச மாட்டாங்க. இன்னைக்கு பேசுறாரு ஸ்டாலின் அவர்கள் பேசுறாரு. ஒரு இப்ப ஒரு முழக்கம் வேற முன்வைக்கிறாங்க, மொழி மானம் மண் காக்க இணைவில் திமுக ஓரணியில் தமிழ்நாடு. ஒரு பரப்புரை மேற்கொள்றாங்க. திராவிடர்கள் என்றால் திருடர்கள் அப்படின்றது எங்களுக்கு முன்னாடியே தெரியும். ஆனா நாம் தமிழர் கட்சியுடைய உறுதிமொழியை கூட திருடிதான் நீங்க வந்து ஒரு முழக்கத்தை முன்வச்சீங்க, ஒரு பரப்புரை பண்ணுவீங்கிறது எனக்கு இப்பதான் தெரியும். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நாம் தமிழர் கட்சி தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்களே பார்த்துருப்பீங்க, மொழி காக்க, இனம் காக்க, மண் காக்க, மானம் காக்க நாங்க உறுதிமொழி எடுத்தோம். அந்த உறுதிமொழியிலிருந்து மொழி மண் மானம் காக்க ஓரணியில் ஓரணியில் தமிழ்நாடு இணைய திமுக இன்னைக்கு திமுக பரப்புரை செஞ்சுக்கிறது. மொழி சொல்றீங்க, மண்ணு சொல்றீங்க, மானம் சொல்றீங்க, நடுவுல நாம் தமிழர் கட்சி இந்த இனமும் போகுது. அந்த இனம் ஏன் நீங்க போடுற? நான் அவங்களுக்கே தெரியும். இனத்தை அழிக்கிறதா இந்த திராவிடர்களுடைய வேலைன்றது அவங்களுக்கே தெரியும். அதனால அதை மட்டும் விட்டுட்டு மண் காக்க, மானம் காக்க, மொழி காக்க ஓரணியில் தமிழ்நாடு புதுசா கிளம்பிருக்காங்க. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஓரணியில் தமிழ்நாடு நிக்குது, ஓரணியில் தமிழ்நாடு திரண்டு நிக்குது. எதுக்கு? உங்களை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு ஓரணியில் தமிழ்நாடு திரண்டு நிக்குது.